மிகப்பெரிய அளவுல சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை இன்னுமே சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நிலைமையில தான் இருக்குதா Tamil Nadu?
To be frank, yes, there are Thiruvallur சிறுமி வழக்கு, அதில் கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் வந்து he is mentally instable அப்படின்றாங்க. மென்டலி ஸ்டேபிள் இல்லாத ஒரு ஆளை கூட்டு வந்து இவன் தான் அதுன்னு சொல்ல வைக்கலாம்.
இல்லை, இப்ப இந்த கேள்வியை நம்ம திமுக காரங்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன ஒப்பிடுறாங்கன்னா, வட மாநிலத்தை பார்த்தீங்களா, குஜராத்தை பார்த்தீங்களா, இதை விட எண்ணிக்கை, அந்த ஒப்பீடு சரியா முதல்ல?
ஏன் குஜராத் வேறங்க, குஜராத் குஜராத் அங்க வந்து சிஎம் வந்து எம் கே ஸ்டாலினா, அங்க வந்து திராவிட மாடல் அரசா, அங்க வந்து தமிழகத்தில் இந்தியாவில் நம்பர் ஒன்னு அவங்க கிளைம் பண்றாங்களா? நீங்க தானேங்க கிளைம் பண்றீங்க, அப்போ உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும் எல்லாரும்.
இல்ல, அதை கம்பேர் பண்ணும்போது நாங்க இங்க சரியா தானே பண்றோம்னு அந்த ஒப்பீடு சரின்னு சரின்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது ரொம்ப கேவலமான ஒப்பீடு.
இந்த கிட்னி திருட்டு சம்பந்தமா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது நாமக்கல்ல. அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல ஒவ்வொரு ஊராக சென்று விழிப்புணர்வு நாங்கள் ஏற்படுத்த முடியும்.
திருட்டு வேற.
ஆக்சுவலாக அவரோட வேலையே அதுதான்.
ஆமா இல்லைங்க, சிசி ஆக்சுவலா
அந்த ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கு வரக்கூடிய இந்த வெளிநாட்டு இந்த டூரிசம்ல நாற்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டுக்கு தான் வராங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஏன் இங்கே உடல் உறுப்புகள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இங்கே வந்து விடியல் ஆப்னு ஒன்று இருக்கு. திமுக அமைச்சர்கள் தொடர்புடைய மருத்துவமனைகள்லாம் இல்லை, இது வந்து ஜெகஜோதியாக நடக்குது.
திருட்டு சொல்றீங்களா?
ஆமாம், முறைகேடு.
இல்ல, முறைகேடு அப்படிதான் சொல்லலாம்.
ஏ அதை அதை வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணுறாங்க. You cannot find fault with them. ஃபால்ட்டே நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போ இது வந்து ஐ ஓப்பனர். இதை வச்சுக்கிட்டு மனநலம் குன்றி இளம் வயதில் ரோட்டில் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன ஆகிறாங்க? ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அப்புறம் காணாமல் போயிடறாங்களே, எங்கே போகிறாங்க? அண்ட் ட்ரக் பிஸ்னஸ் இருக்குங்கள, அதே மாதிரி human trafficking, human organ trafficking இங்கே நடக்குது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் redpix நிறுவனர் ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கு தோழர்.
நிறைய கேள்விகள் என்கிட்ட இருக்கு. நான் வந்து லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமாக இருக்கட்டும், அண்ணா நகர் சிறுமியோட விவகாரமாக இருக்கட்டும், தேவ தெய்வ செயல்னு ஒரு கேரக்டர் ஒன்று மாட்டினாரு, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து திருவள்ளூரில் நடந்த அந்த சிறுமியினுடைய விவகாரம், ஒருத்தர் பிடிச்சிட்டாங்க, சம்மந்தப்பட்ட நபரை பிடிச்சதா சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சா குற்றச்சாட்டுகளும் சரி, குற்ற சம்பவங்களும் சரி நடக்கவே இல்லை. மிகப்பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை இன்னுமே சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நிலைமையில தான் இருக்குதா Tamil Nadu?
To be frank, yes, there are issues with law and order issue இருக்குது தமிழ்நாட்டில். அதில் அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
நீங்கள் ரொம்ப பர்டிகுலராக இந்த திருவள்ளூர் சிறுமி வழக்கு கேட்டீங்க. அதில் கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் வந்து தொடக்கத்தில் வந்த ரிப்போர்ட் எல்லாம் எல்லாம்னு சொன்னது he is mentally unstable அப்படின்றாங்க. சரியாக சிந்திக்க சிந்தனை சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் இல்லை, ஒரு மென்டலாக ஸ்டேபிள் கிடையாது, அவர் டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரிப்போர்ட் வந்துச்சு. அப்போ இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. உண்மையிலே அப்படி ஒரு மென்டலி பேலன்ஸ் இல்லாத ஒரு ஆள் அந்த சிறுமியை அந்த பல பலாத்காரம் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லைனா மென்டலி ஸ்டேபிள் இல்லாத ஒரு ஆளை கூட்டு வந்து இவன் தான் அதுன்னு சொல்ல வைக்கலாம்.
வழக்கமான பாணி.
இது ரெண்டுமே இதில் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு முப்பது படை அமைச்சு முப்பது தனிப்படை அமைச்சு தேடி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தனிப்படை அமைச்சாங்க, தனிப்படை அமைச்சாங்க.
அப்போ எங்கேயோ ஒருத்தனை புஷ் பண்ணிட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக தொடக்கத்தில் வந்த ரிப்போர்ட்ஸ் வந்து இவன் இவன் வந்து மென்டலி ஸ்டேபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அந்த பொண்ணோட ரிப்போர்ட்ல நீங்கள் பார்க்கும்போது அவர் ஹிந்தியில வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ம் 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 ம்
மென்டலாக ஸ்டேபிளாக இல்லாதவன் எப்படி இன்னொருத்தன் ஃபோன் பண்ணி வர வைக்கிற அளவுக்கு யோசிப்பானா? நான்
இல்லை, அதுதான் இந்த இது இது இந்த வழக்கு அவர் அவர் மேலே குற்றவாளி தானா இல்லை பிரச்சனை பெருசாகுதுன்னும் போது அதை இந்த ஐடென்டிஃபை பண்ணுவாங்கல்ல, அந்த பாப்பா வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து என்னன்றது.
அவங்களும் ஒத்துக்கிட்டதா சொன்னாங்களே அந்த குழந்தையும்.
இல்லை, சோஃபார் அதை பற்றியான எந்த தகவலும் வரல. He was not produce, arrest பண்ணி இன்ட்ராகேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அதுக்கப்புறம் தான் அவனை கஸ்டடி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஐடென்டிஃபிகேஷன் பரேட்லாம் நடக்கும், சிறையில் வச்சு நடக்கும் தான். இதுதான் நார்மல் ப்ரொசீஜர்னு நினைக்கிறேன்.
இதை தடுக்க முடியலையா திமுக அரசால? இந்த சட்ட ஒழுங்குன்னு சொல்றாங்க மொட்டு மொத்தமா
இல்லை, சி இந்த மாதிரி இன்சிடெண்ட்டை தடுக்க முடியாது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் நீங்கள் வந்து பொள்ளாச்சியும் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் தான் நடந்தது. ஸோ இது மாதிரியான பட் அதை எந்த அளவுக்கு துரிதமாக நீங்கள் நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்றது தான். ஏன்னா இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி ஒன்று வந்தது, அதற்கு அடுத்தது அண்ணா நகர் வந்தது. இதெல்லாம் வந்து இந்த இது இந்த பையன் வந்து வெளி மாநிலத்தவர் அப்படின்றாங்க. இப்போ இங்கே உள்ள நடைமுறை அவனுக்கு தெரியுமா? ஒரு ப வெஸ்ட் பெங்கால்ன்றாங்க.
மேற்கு வங்காளம்.
அப்போது இதில் எப்படி இந்த அரசு துரிதமாக செயல்படுதுன்றது தான் இந்த சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுதா இல்லையான்னு பார்க்க முடியும். But they took lot of time. இந்த ஒரு பையனை பிடிக்கிறதுக்கு முப்பது தனிப்படை இவ்வளோ நாள் எடுத்திருக்காங்க. பட் இதில் எந்த உள்நோக்கமும் இருந்திருக்க போகிறோம். ஏன்னா இதில் அரசியல்வாதி பின்புலம் இல்லை. அந்த பொண்ணு வந்து இன்னசென்ட், ரொம்ப புவர் ஃபேமிலி, பாவம் ரொம்ப அந்த குழந்தை ஆக்சுவலாக அது பொண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை அதை.
ஆமாம்,
ஆனால் பட் இது மாதிரியான இன்சிடென்ட்ஸ் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்குது. மற்ற இன்சிடென்ட்டோ இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியோ அதே மாதிரி தெய்வ செயலோ அது அந்த லிஸ்ட்டில் இதை சேர்க்க முடியாது.
தெய்வ செயல் சொன்னல அந்த
ஏன்னா இது வந்து தெய்வ செயல் ஒரு திமுகவால் திமுக ஐடி விங்கில் இருக்கிற ஒரு ஆள், அவனுக்கு உடனடியாக பெயில் கிடைச்சிருது. அதே மாதிரி யார் அந்த சார்ன்றது அண்ணா யூனிவர்சிட்டி அவனும் வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டிருக்கான். அவன் அவனுடைய அவன் அந்த அவன் மேலே போடப்பட்டுள்ள ஒரு பல்வேறு செக்ஷனில் அது ஒரு செக்ஷன், டெலிஃபோனை பயன்படுத்தி ப்ராட்காஸ்ட் பண்ணுது அப்படின்னா என்னதை ப்ராட்காஸ்ட் பண்ணால் யாருக்கு பண்ணா அப்படின்ற கேள்விகள்லாம் அதில் இருக்குல்ல. ஸோ மற்றதெல்லாம் நம்ம அது கூட கம்பேர் பண்ணலாம். இந்த இன்சிடெண்ட்டை அது கூட சட்ட ஒழுங்கு கூட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பட் சமஹவ்
இல்லை, இது இது நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் விதி விலக்கா கூட அதை கடந்து போயிடலாம்ல. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக இந்த சட்டம் ஒழுங்கு
இல்லை, எனக்கு என்னன்னா ஒரே கேள்வி, whether he's they have they have secured the right person or wrong person, அதுதான் நம்மளுடைய கன்சர்னாக இருக்குது இந்த ப இந்த பர்டிகுலர் விஷயத்தை பொறுத்தவரைக்கும்.
ஓகே அழுத்தங்களை தாங்க முடியாம புதுசாக ஒரு கேரக்டர் உள்ள கொண்டு வந்து
ஆமாம், தொடக்கத்தில் வந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அப்படி தானே இருந்தது. அவர் மென்டலி ஸ்டேபிள் கிடையாது, அவர் டிப்ரெஷனில் இருக்கிறாரு, அவருக்கு தமிழ் தெரிய மாட்டேங்குது, இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ it is easily, இப்போ சவுக்கு தான் சொல்லுவார், காட்டில் வந்து ஒரு புலி பயங்கரமாக நடமாடி இருந்திருக்குது, எல்லா மாநில போலீஸாரும் போய் ட்ரை பண்ணியிருக்காங்க, பிடிக்க முடியல. தெரியுமா உங்களுக்கு?
கேட்டேன் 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 நான் இதான் புரியும்.
கரடி அடிச்சு அடி அடி அடிச்சு நான் தான் புலின்னு சொல்ற மாதிரி அப்படி கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா? We have to we cannot ignore that pass possibility அப்படின்ற நான்.
இப்பயும் அதை மக்கள் மக்கள் ஏத்துப்பாங்களா அந்த மாதிரி பண்ணா? முதல்ல தெரிஞ்சிருன்றீங்களா?
இல்லை இல்லை, அது ட்ரையலில் இப்போ நீதிபதிக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி ஒரு பிளண்டரை இவங்க பண்ண மாட்டாங்க. மேபி டு ஸ்டாப் கேப் என்ன கூட அவங்க பிடிப்படலாம், வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல நான் அதுதான் எதுக்குன்னா இந்த லா அண்ட் ஆர்டர்ன்ற விஷயத்துல இன்னைக்கு வரையுமே அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாத ஒரு சூழல், அசாதாரணமான சூழல் இருக்கா தமிழ்நாட்டுல?
ரொம்ப அப்படி சொல்லிட முடியாது. பட் ஆனால் என்ன சொல்றது, இங்கே கொலைகள் அதிகம் அதிகமாக இருக்குது, கொள்ளை சம்பவங்கள் அதிகமாக இருக்குது, தனியாக இருக்கிற தோப்புகளில் இருக்க முதியோர்களை தாக்குதல் தாக்குதல் அதிகமாக இருக்குது.
ம் ஆமா, வட மாவட்டங்கள்ல நடந்தது.
ஆமாம், ஸோ ஓவராலாக இங்கே வந்து கிரிமினல்ஸ்க்கு ஒரு பயம் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தெய்வ செயலே எடுத்துப்போமே, தெய்வ செயல் வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த பொண்ணு அந்த பொண்ணு வீட்டுக்கு பின்னாடி சுத்துறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்.
இப்ப ம்
அப்போ அந்த பயம் இல்லைல்ல. அவங்க தெய்வ செயலை ஆதரித்து திமுகவும் இந்த ஒரு பொதுக்கூட்டம், கண்டன பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க தெய்வ செயலுக்காக. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி கிரிமினல்ஸ்க்கு வந்து ம்
இல்ல நீங்க தான் பாதிக்கப்படுற கூப்பிட்டு வச்சு எக்ஸ்போஸ் பண்ணீங்களே இந்த மேட்ரை. ஆனா இப்போ வரைக்குமே சொன்ன மாதிரி அது முன்ஜாமீன் வாங்கிட்டு நாங்க சுதந்திரமா சுத்துறதுங்கிறது என்ன வேணாலும் பண்ணுப்பா நான் பாத்துக்கிறேங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்குதோ அது.
ம் ம் இல்லை, ஒரு கட்சியே ஒரு கண்டன பொதுக்கூட்டம் அந்த பொண்ணுக்கு எதிராகவும் தெய்வ செயலுக்கு ஆதரவாகவும் போட்டு அதை என்ன சொல்றாங்க, இது வந்து ஒரு ஒரு மாணவின்னு சொல்லாதீங்க, அது ஒரு மனைவி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு திமுகவுடைய I think அந்த பகுதி முக்கியமான தலைவர்கள் ஒருத்தரும் என்வாயன்மெண்ட் சுற்றுச்சூழல் அணியில் இருக்கிறவரும் அப்படி பேசுறாரு. அப்போ எப்படி இருக்கும் அது?
ஓகே. இல்ல இப்ப இந்த கேள்வியை நம்ம திமுக காரங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன ஒப்பிடுறாங்கன்னா, வட மாநிலத்தை பாத்தீங்களா, குஜராத்தை பாத்தீங்களா, இதை விட எண்ணிக்கை அந்த ஒப்பீடு சரியா முதல்ல?
ஏன் குஜராத் வேறங்க, குஜராத் குஜராத் அங்க வந்து சிஎம் வந்து எம் கே ஸ்டாலினா, அங்க வந்து திராவிட மாடல் அரசா, அங்க வந்து தமிழகத்தில் இந்தியாவில் நம்பர் ஒன்னு அவங்க கிளைம் பண்றாங்களா? நீங்க தானே கிளைம் பண்றீங்க, அப்ப உங்கள்ட்ட தானே கேட்க முடியும். அது எப்படி நீங்க வந்துட்டு you compare apple with apple, not apple with orange. Compare பண்றது ஆப்பிள் டு ஆப்பிள் தானே கம்பேர் பண்ண முடியும்.
இல்ல அதை கம்பேர் பண்ணும்போது நாங்க இங்க சரியா தானே பண்றோம்னு அந்த ஒப்பீடு சரின்னு சரியா நினைக்கிறீங்க?
இல்லை, அது ரொம்ப கேவலமான ஒப்பீடு. உங்க கட்சியில வாரிசு அரசியல் இருக்கா? அப்ப எந்த கட்சியில இல்ல? காங்கிரஸ்ல இல்லையா? மற்ற கட்சிகள் இல்லையா? ஐயா உன் கட்சியில இருக்குதா இல்லையா அதை சொல்லு முதல்ல. அங்க தப்பு, ரைட், காங்கிரஸ்ல இருக்கிறது தப்பு, அதுக்கு அடுத்தது சமாஜ்வாடியில இருக்கிறது தப்பு.
இந்தியா முழுக்க இருக்கு, இது என்ன பெரிய விஷயமாங்கிற மாதிரி.
ஓ நீ திருடுறியா இல்லையா? இந்தியா ஃபுல்லா தான் திருடுறான், அதுக்காக நானும் திரு திருடுறேன்னு ஒத்துக்க முடியுமா? அதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாதுல்ல. அதனால they cannot compare.
இன்னொரு இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை நான் சொல் கேட்கறேன். இந்த கிட்னி திருட்டு சம்பந்தமா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது நாமக்கல்ல. அதுல அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல ஒவ்வொரு ஊராக சென்று விழிப்புணர்வு நாங்கள் ஏற்படுத்த முடியும்.
திருட்டு வேற.
ஆக்சுவலாக அவரோட வேலையே அதுதான்.
ஆமா இல்லைங்க, சிசி ஆக்சுவலா ஏன் இப்போ தமிழ்நாடு வந்து மெடிக்கல் டூரிசம்ல நம்பர் ஒன்ல இருக்குன்றாங்க, வெளிநாடுகள் எல்லாம் தான் இங்க வந்து வரான்றாங்க.
அந்த ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்துருக்காங்க. ஆமா, ரீசெண்டாக நாங்கள் டாக்டர் ராஜ்குமார் ஒரு இன்டர்வியூல போகும்போது வெளிநாட்டுல, அதாவது இந்தியாவுக்கு வரக்கூடிய இந்த வெளிநாட்டு இந்த டூரிசம்ல நாற்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டுக்கு தான் வராங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்
ஏன் இங்கே உடல் உறுப்புகள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இங்கே வந்து விடியல் ஆப்னு ஒன்று இருக்குது. இந்த விடியல் ஆப்பில் தான் எல்லாரும், இப்போ எனக்கு கிட்னி தேவைன்னா நான் ரெஜிஸ்டர் பண்ணும், கிட்னி நான் கொடுக்கறதுக்கு ரெடியானா நானும் ரெஜிஸ்டர் பண்ணும். இந்த விடியல் ஆப்பில் தான் இதை. ஆனால் இது நல்ல நோக்கம். இந்தியாவிலே மற்ற நாடுகளில் மற்ற மாநிலங்களில் இருக்குதா இல்லையான்னு தெரியல. அந்த விடியல் ஆப் மூலமாக தான் இந்த உடல் உறுப்புகள் வந்து தானம் கொடுக்கறது நடத்தப்படுது.
தானம் கொடுக்குறது.
பட் ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. இப்போ இப்போ என்னுடைய தகப்பனார் இருக்கிறாரு, அவர் ஆல்மோஸ்ட் சாக இறக்குற தருவாயில் இருக்கிறாரு, இல்லைன்னா ஒரு விபத்துல இருந்து கோமாக்கு போயிட்டாரு அப்படின்ற நேரத்தில் இங்கேயே ப்ரெஷர் எனக்கு வந்துடும், நீங்கள் வந்து இது பண்ணுங்க, விடியல் ஆப்பில் வந்து போடுங்க, சம்மதத்தை கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மூணு விதமான டெஸ்ட் எடுக்கணும். அவர் இறந்துட்டாரு இல்லைன்னா பிரெயின் டெட்டு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறது மூணு விதமான டெஸ்ட் எடுக்கணும். டெஸ்ட் எடுத்து முடிச்சு நீங்கள் விடியல் ஆப் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு முன்னாடியே கூட விடியல் ஆப்பில் நீங்கள் போட்டுருங்க லீக் டு. அப்போ இங்கே வந்து அது எந்த மருத்துவமனையில் அவர் இருக்கிறாரோ அந்த மருத்துவமனையில் யாராவது வெயிட்டிங் இருக்கிறாங்களா கிட்னிக்கு, இல்லையா? இல்லைன்னா அது அடுத்தது வேற ஒரு மருத்துவமனைக்கு போகும்.
ஓ, இந்த ப்ரிஃபரன்ஸ் இருக்கு.
ஆ ப்ரிஃபரன்ஸ் அது வேற ஒரு மருத்துவமனைக்கு போகும். அது எங்க போய் இதுக்குள்ளதான் பெரிய, அதுவும் திமுகவினர் தொடர்பு. இப்ப இந்த மருத்துவ திமுக அமைச்சர்கள் தொடர்புடைய மருத்துவமனைகள் இது வந்து ஜெகஜோதியா நடக்குது.
திருட்டு சொல்றீங்களா?
ஆமா, முறைகேடு.
இல்ல முறைகேடு அப்படிதான் சொல்லணும்.
ஏ அதை அதை வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணுறாங்க. You cannot find fault with them.
Okay,
ஃபால்ட்டே நீங்கள் பண்ண கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போ இது வந்து ஐ ஓப்பனர். இதை வச்சுக்கிட்டு சி இது இது இப்போ நான் இஷ்யூவாக நான் சொல்ல வரல. அதிமுக ஆட்சி காலத்தில் நம்ம சசிகலா அம்மையாருடைய கணவர் நடராஜனுக்கு கிட்னி தேவைப்படுது. I think liver and kidney தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பட்டுக்கோட்டையோ முத்துப்பேட்டையில் ஒரு பையன், ஒரு டூ வீலர் யங் பாய் ஒருத்தன் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறான்.
ஆமாம் ஆமாம்.
அவனுடைய அவன் ஆக்சிடென்ட் ஆனோடனே யார் அவர் வந்து எங்கே கொண்டு போ செல்லப்படுகிறார், தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போறாரு. அங்கே அவர் பிரெயின் டெட்டு அப்படின்னு, பிரெயின் டெட்ல இங்கேருந்து நீங்கள் சென்னைக்கு கூட்டு போனால் அவரை காப்பாற்றிடலான்ட்டு அந்த ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்து அவரை ஹெலிகாப்டரில் தூக்கிட்டு வந்து மலர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அங்கே ஒரு பிரெயின் டெட்டுன்னு அறிவிச்சு அந்த கிட்னியை தான் யாருக்கு, நடராஜனுக்கு பொருத்தப்பட்டது. அந்த அன்னைக்கே அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. தமிழிசையெல்லாம் அதை பற்றி பேசினாங்க. ஸோ இங்கே ஒரு மேல் பிராக்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு. பட் இன்னும் அது இந்த இந்த இன்சிடென்ட் மூலமாக தான் அந்த பூமாய் வெளில வந்திருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது அரசியல்வாதிகள் தொடர்புடைய மருத்துவமனையில ரொம்ப ரகசியமாகவும் ரொம்ப வெளியில தெரியாமலும் இது நடந்துட்டு இருக்கு.
எனக்கு இல்லை ரெண்டு கேள்வி இருக்கு தர. ஒன்று, இப்போ எதுக்கு வந்து டிஃபெண்ட் பண்றாரு மாசுங்கிறது எனக்கு புரியல. திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்கன்றது
அவருடைய கலீகோட ஹாஸ்பிட்டல் தான் இது.
பொலிட்டிக்கல் கேள்வியா?
ஆமா, எம்எல்ஏ தானே அவருடைய அந்த ஹாஸ்பிட்டலுடைய திமுக I think கதிரவன் நினைக்கிறேன் இல்லையா, அவருடைய மருத்துவமனை தானே அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சட்டமன்ற உறுப்பினர், ஆமாம், மனச்சநல்லூர்.
ம் அவருடைய மருத்துவமனை தானே அது.
ரெண்டாவது, விசைத்தறி தொழிலாளர்கள், தொழிலாளர்கள்னு சொல்லும்போது தெரியும் அவங்க அடி அடித்தட்டில் தான் நிற்க போகிற மக்கள். அந்த மக்கள் தன்னுடைய உறுப்பை வித்து தான் வாழணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்களுடைய நிலைமை மாறிடுச்சா?
இல்லைங்க, இது வந்து சி இந்தியாவில் இது இங்கே ரொம்ப மோசமான, அதாவது யாருடைய உறுப்புக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லைங்க. உண்மையிலே ஒரு ஒரு மருத்துவர் அவங்க பையன் வந்து கொஞ்சம் ஆட்டிசம் பாய் ஒரு நாள் காணாம போயிட்டாங்க.
மாசோடைய
இல்லை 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 சிச்சி வேற ஒரு மருத்துவருடைய, எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மருத்துவருடைய கொரோனா பீரியட்லன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே
அந்த பையன் திடீர்னு யாரும் கவனிக்கல, எங்கேயோ வெளில போயிட்டான். வெளில போனோடனே எல்லாரும் தேடுறோம், பட் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அந்த டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ இந்த பையன் இந்த மாதிரி காணாம போயிட்டான்னா அவன் கிட்னி இன்னி எடுத்துருவாங்களோ அப்படின்னு நான் எனக்கு பயந்துட்டேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு வந்து இந்த மனநலம் குன்றி இளம் வயதில் ரோட்டில் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன ஆகிறாங்க, ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அப்புறம் காணாம போயிடறாங்களே, எங்கே போகிறாங்க, எந்த மருத்துவமனையில் எங்கே எவன் வந்து என்ன பண்ணுறான் யாருக்கு தெரியும்?
பெரிய டிராஃபிக்கோட கேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிருக்கீங்க.
ஏய், அதுதான் இது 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 வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இங்கே நடக்குது.
ஆமாம்,
அது வந்து அந்த இது எப்படி வந்து ஒரு ட்ரக்கை ரொம்ப சீக்ரெட்டாக பிஸ்னஸ், ட்ரக் பிஸ்னஸ் இருக்குங்கள, அதே மாதிரி human trafficking, human organ trafficking இங்கே நடக்குது.
ம்
ஆனால் அது வெளியில் தெரியாமல் ரொம்ப சீக்ரெட்டிவாக நடக்கிறாங்க. அது எத் ஏன்னா இதுலேயும் அரசியல்வாதிகளோட ஊடுருவல் இருக்குது.
எதில் தான் கை இல்லாமல் இருக்குன்னு தெரியல.
எதை எங்கெல்லாம் அதிகமாக இல்லீகல் இல்லீகலாக தாங்க இல்லீகல் பண்ணாதாங்க நிறைய காசு பண்ண முடியும். இப்போ ஒரு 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 கிட்னி மேபி ஒன் க்ரோர் கூட போகலாம், ஃபைவ் க்ரோர்ஸ் கூட போகலாம், சரிங்களா? அப்போ இங்கே வெளிநாட்டிலேருந்து ஒரு ஷேக் வருவார், அங்கே அவருக்கு கிடைக்கிறது கஷ் கஷ்டம். இங்கே வந்துட்டு அவர் தன் உயிர் வாழ்வதற்கு அவருக்கு வந்து பல கோடியாக இருக்கலாம், இந்த பத்து கோடி கூட கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கலாம்.
அவன் ஒரு மாதம் சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்களே கேட்கலாம்.
ஆமாம். So it is a very big thing. நம்ம வந்து அதை பெருசாக மீடியாவில் ரிப்போர்ட் ஆகாதனாலையும் அதை ரொம்ப ரொம்ப நான் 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 ஒரு பையனை இன்டர்வியூ பண்ணேன். அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு நடந்ததா அவன் சொன்னான் என்கிட்ட. பட் அது அதுக்கு பின்னாடி நிறைய ஒரு சில அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல சில ஃப்ளாஸ் இருந்தது.
ம்
அதனால அந்த இன்டர்வியூ என்னால் டெலிகாஸ்ட் பண்ண முடியல. பட் அவன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைன்னு தான் நான் நம்புறேன். இது ரொம்ப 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 சீக்ரெட்டிவாக நடக்குது. ஓகே, இது ரொம்ப பெரிய issue, has to be addressed.
ஆ, பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமும் கூட.
ஆமாம், அவ்வளோதான்.
பல்வேறு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகளை பேசியிருக்கோம். மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையணும். நன்றி தோழர்.
நன்றி நன்றி தோழர், நன்றி.